நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது மத்திய பிரதேச மாநிலத்தில் நிலப்பகுதிகளில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக நம்ம ஏற்கனவே நிறைய முறை விவாதித்து விட்டோம். இந்த சுழற்சிக்கு பிறகு என்ன நடக்கும்? மீண்டும் ஒரு சுழற்சி ஒடிசா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் உருவாகி அதுவும் மத்திய இந்திய பகுதிகளின் வழியாக நகர்ந்து செல்லும். இப்பொழுது இந்த சுழற்சிகள் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது நிலப்பகுதிகளுக்குள்ளாக. ஒரு கட்டத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அந்த சுழற்சிகளினுடைய நகர்வு மத்திய இந்திய பகுதிகளிலிருந்து வட வடமேற்காக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால 15ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் புதுடெல்லி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட டில்லி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், டில்லி வந்து நம்ம நாட்டினுடைய தலைநகரம் தானே, அங்கே கனத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டெல்லியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கத்தினால புதுடெல்லி போன்ற பகுதிகளில் கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்திலும் கனமழை பதிவாகும். உத்தரகாண்ட் மாநிலத்திலும் அந்த காலகட்டத்தில் சில நேரங்களில் மிக பலத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகளும் வந்து இருக்கும். இது வந்து ஒரு break even point for Tamil Nadu's convective ரெயின்னு சொல்லலாம். தண்டர்ஸ்டார்ம் ஆக்டிவிட்டீஸ் இங்கே பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆக தொடங்கும். ஏன்னா இமயமலை அடிவார பகுதிகளை குறிப்பாக உத்தரகாண்ட் மாதிரியான மாநிலத்தில் உங்களுக்கு கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் ஆகும்போது, கன்வெக்ஷன் கிடையாது, சர்க்குலேஷன் வந்து அந்த சுழற்சி வந்து மூவ் ஆகுது. அதனுடைய தாக்கத்தினால ஒருவேளை அது அந்த இடத்துல வந்து வலுவிழக்க முற்படும் பொழுது உத்தரகாண்ட் மாநிலத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய சேதங்கள் அது வந்து ஏற்படுத்தும். அதே போல் நேபாள் பகுதிகளிலும் கனத்த மழை பதிவாகும். ஸோ இமயமலை அடிவார பகுதிகளில் கனமழை பதிவாகும் ஜூலை மாதத்தில். இது தொடர்பாக நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். இந்த ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரேக் மான்சூன் காலகட்டம் தமிழகத்திற்கும் தெற்கு ஆந்திராவுக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி அதை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா 17ஆம் தேதிக்கு பிறகு. ஏன்னா 15ஆம் தேதி தான் அதனுடைய நகர்வுகளில், அதாவது மத்திய இந்திய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளில் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த சுழற்சி கிடையாது, இதுக்கு அடுத்து ஒரு சுழற்சி வரும், அதற்கு பிறகும் சுழற்சிகள் வரும். ஸோ அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அடுத்தடுத்த சுழற்சிகள் வருது. ஸோ அதனால் மேற்கு திசை காற்றும் வெகுவாக அதிகரித்து தான் இருக்கிறது. ஆனால் கேரள மாநிலத்திலும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அது அதிக ஈரப்பதத்தை கொண்டு வந்து குவித்து மேலெழும்பி கனத்த மழை பொழிவை நாம் எதிர்பார்த்த அளவிற்கு ஏற்படுத்தவில்லை அப்படிங்கிறதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம். ஆனால் மகாராஷ்டிர மாநிலத்திலையும் கர்நாடக மாநிலத்திலையும் சிறப்பான மழை தான் பல்வேறு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நாட்களிலுமே பதிவாகி வருகிறது. அவ்வப்பொழுது இடையே இடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் கர்நாடக மாநிலத்தில் நம்ம அதிக அளவிலான மழையை எதிர்பார்க்க முடியுது, அதாவது பார்க்க முடியுது பதிவாகிறது. அதே போல் ஒரு சில நேரங்களில் நம்மளால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அதிக அளவிலான மழை பதிவாகுவதை பார்க்க முடியுது. குஜராத் மாநிலத்தில் அதிக மழை பதிவாகுவதை பார்க்க முடிகிறது. இப்போ அடுத்த 24 மணி நேரம் கூட பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலத்திற்கும் மகாராஷ்டிரா மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் பெரிய அளவில் பலன் வழங்கக்கூடிய ஒரு 24 மணி நேரமாக தான் இருக்க போகிறது. அதே போல் மங்களூரு மற்றும் அதன் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் கனத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்தவரையில் இன்று வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் இன்று உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகலாம். திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழையானது பதிவாகும். ஏன்னா காற்றின் வேகமும் அதிகரித்து தான் இருக்குது. இப்போ கடலோர பகுதிகளில் கூட நம்மளால் வந்து காற்றின் வேகம் அதிகரித்திருப்பதை உணர முடியும். தரை காற்று வந்து வீசுது. அது மட்டும் இல்லாமல் பகல் நேர வெப்பநிலையும் சற்று கூடுதலாக தான் இருக்குது. அதை வந்து தவிர்க்க முடியாது. மழை பதிவானால் இந்த நிலை வந்து மாறும். ஸோ அப்படி தான் இந்த மழை பதிவானுச்சுன்னா அடுத்த நாள் கொஞ்சம் கண்டிஷன்ஸ் பெட்டராக இருக்கலாம். இன்று இரவு மழை பதிவாகுது அப்படிங்கும்பொழுது, அப்படி இல்லைனாக்கா நாளைக்கும் வெயில் அதிகமாக தான் இருக்கும். நாளைக்கு மாலை நேரத்தில் எப்படி கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக மாறுது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் சேலம் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளின் ஒரு சில இடங்களில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். வேலூர் மாவட்ட பகுதிகளில், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். தென் மாவட்டங்களில் நம்ம பார்க்கும்போது திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். கொடைக்கானல் அருகிலும் மழையானது பதிவாகும். திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னா திருச்சி காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஒரு சில இடங்களில் திடீரென மழை பதிவாகலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட திடீர்னு மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்க. அதை வந்து இப்போ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நமக்கான காலகட்டம் காத்திருக்கிறது, கை கட்டும் தூரத்தில் தான் இருக்கிறது. எல்லாரும் வெப்பச்சலன மழை எப்போ வந்து ரொம்ப தீவிரமடையும் தீவிரமடையும் அது மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான கேள்விகளை முன்வைக்கிறது தான் என்னால் வந்து பார்க்க முடியுது. இந்த சுழற்சி இமயமலை அடிவார பகுதிகளுக்கு நெருக்கத்தில் சென்று அது வலுவிழக்கும் தருணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் பதிவாகக்கூடிய மழை வந்து ரொம்ப பரவலாக இருக்கும். இடியுடன் கூடிய மழையாக இருக்கும். பலத்த சூறைக்காற்றுடன் பெய்யக்கூடிய மழையாகவும் இருக்கும். அதே நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். ஏன்னா பகல் நேர வெப்பநிலை இப்பொழுது கூடுதலாக இருக்கிறது. ஸோ ஒருவேளை அந்த பிரேக் மான்சூன் காலகட்டத்தில் வெப்பச்சலன மழை பதிவானுச்சுனாக்கா இடியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்க அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய காணொலியை மேலோட்டமாக கேட்குறீங்க, நானும் மேலோட்டமாக தான் சொல்கிறேன். ரொம்ப டீப்பராக இறங்கி நான் வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேனாக்கா ஒரு வீடியோவோட லென்த்தை என்னால் வந்து 50 மினிட்ஸ் 60 மினிட்ஸ் கூட கொண்டு போக முடியும். இந்தந்த பகுதிகளில் இப்படி இருக்கும், இந்தந்த இடங்களில் இந்த மாதிரியான நிலை நிலவும் என்னால் வந்து சொல்ல முடியும். நிறைய பேர் கேட்குறது அதுதான். இப்போ சில பேருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நிறைய பேருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்லுங்கன்னு. ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து இது வந்து கிடையாது. அதுதான் எல்லாருமே பண்ணுறாங்க இல்லையா? இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும், ஜூலை மாத 10ஆம் தேதி வரையில் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புன்னு அப்படின்னு ஒரு வரியில் வந்து போடுவாங்க நியூஸில், ஃப்ளாஷ் நியூஸாக. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து வெயில் அடிக்கும், உங்கள் ஊரில் வந்து வெயில் அடிச்சிட்டு இருக்கோம், நீங்கள் மழைக்காக காத்திருக்கலாம். ஸோ அப்படி தான் வந்து இருக்கும். பட் ஆனால் ரொம்ப டீப்பராக நம்ம இறங்கினோம்னாக்கா நம்ம இந்தந்த பகுதியில் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட நம்மளால் வந்து பேச முடியும். அதில் சிலது வந்து மிஸ் ஆகலாம், சிலது வந்து ஹிட் ஆகலாம், அது வேறு விஷயம். பட் ஆனால் வீடியோவோட லென்த் வந்து போய்கிட்டே இருக்கும், அதை வந்து தவிர்க்கவே முடியாது. அதனால தான் ஒரு நாள் நேரலையில் தோன்றி உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் வழங்கணும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் அதற்கான சந்தர்ப்பங்கள் கூடி வருவதற்கு தான் தாமதமாகிறது. ஆனால் பொழுதும் உங்களுடைய கேள்விகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் உட்பகுதிகளிலும் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய அளவில் எப்படி சொல்கிறதுனாக்கா ரொம்ப மிகப்பெரிய அளவில் கனத்த மழை அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்க வேணாம். பட் மழை பதிவானால் நம்ம வந்து மகிழ்ச்சி கொள்ளலாம். இன்னும் கண்டிஷன்ஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா மேற்கு திசை காற்று இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீரியமாக தான் இருக்குது, கொஞ்சம் வேகமாக தான் வீசிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகும். பட் எவ்வளோ நேரம் அது சஸ்டெயின் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் நிறைய இடங்களில் கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் இன்றும் நாளையும் மழை பதிவாகும் அப்படிங்கிறதுல மட்டும் மாற்றங்கள் கிடையாது. அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கும் வடகடலோர மாவட்டங்களை, குறிப்பாக சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. நிகழும் ஜூலை மாதத்தில் இயல்புக்கும் கூடுதலான அளவு இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை தமிழகத்தில் பதிவாக இருக்கிறது, புதுச்சேரியிலும் பதிவாக இருக்கிறது. இதை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க இப்போ. ஏன்னா ஜூலை மாதத்தில் இயல்பாக எவ்வளோ மழை பதிவாகுமோ அதை விட கூடுதலான அளவு மழை தான் உட்பகுதிகளிலும் கடலோர மாவட்டங்களிலும் பதிவாகும் அப்படிங்கிறத இங்கே நான் ஆணித்தரமாக அடித்து சொல்லிக்கிறேன். அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகும், குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். ஏன் நிலப்பகுதிகளிலேயே பார்த்தீங்கன்னாக்கா குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கூட உருவாக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு 2-3 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அடுத்த சுழற்சி உருவாகுது இல்லையா, அது வந்து உள்ளே வரும்பொழுது மத்திய பிரதேச மாநிலம் அருகில் பார்த்தீங்கன்னாக்கா இல்லை ஜார்க்கண்ட் மாநிலம் அருகில் அது வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கலாம். அது மேலும் கூட தீவிரமடையலாம் நிலப்பகுதிகளில். இதெல்லாம் வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒன்று தான். பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே சுழற்சியினுடைய நகர்வுகளில் அது மேற்கு மட்டும் நோக்கி நகராமல், இல்லை மேற்கு வடமேற்கில் மட்டும் நகராமல் வட வடமேற்கு திசையிலையும் நகரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அந்த நிலை வந்த பிறகு தமிழகத்திற்கான வெப்பச்சலன மழையிலும் நம்ம குறிப்பிடத்தக்க வகையிலான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் சின்ன கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 26 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 19 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், பார்சன்வேலி நீலகிரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர். நேற்றும் சென்னை மாநகரில் மழை பதிவாக இருக்கிறது. விம்கோ நகர் சென்னை மாநகர் 12 மில்லிமீட்டர், எண்ணூர் சென்னை மாநகர் 12 மில்லிமீட்டர், மணலி புதிய நகரம் சென்னை மாநகர் 11 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 8 மில்லிமீட்டர். ஸோ சென்னை மாநகருடைய புறநகர் பகுதி அது. இன்றைக்குமே சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்குமே மழை வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்குமே சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை கேட்டுக்கோங்க. கண்டென்ட் அதாவது முதல்ல நம்ம மழை வாய்ப்புகளை டிஸ்கஸ் பண்ணுறோம். சுழற்சிகளினுடைய நகர்வுகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கக்கூடிய அந்த நிலை தொடர்பாக சில விஷயங்களை உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் மாதிரி கொடுத்துருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பிரேக் மான்சூன் காலகட்டம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வந்து லைட்டாக அப்படி தூவி விட்டுருக்கிறேன். அறிவு பசி சேனலில் பிரேக் மான்சூன்னா என்ன அப்படிங்கிறது தொடர்பான ஒரு விளக்கமான காணொலி இருக்குது. அதை வேணால் நீங்கள் போய் பாருங்கள். இமயமலை அடிவார பகுதிகளை தென்மேற்கு பருவமழை ரேகை அடையும் பொழுது நமக்கான வெப்பச்சலன மழை அதிகமாக இருக்கும். இன்னும் பரவலான வெப்பச்சலன மழையெல்லாம் பதிவாகும். ஜூலை மாதம் ஜூன் மாதத்தை விட பெட்டரான கண்டிஷன்ஸ் இருக்கக்கூடிய மாதம் தான். ஜூலை மாதத்தை விட ஆகஸ்ட் மாதத்தில் இன்னும் பெட்டரான கண்டிஷன்ஸ் வந்து இருக்கும். அது நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இப்போ நம்ம கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதிகளில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க தொடங்கிடலாம். விளக்கங்கள் வழங்கிவிட்டு இந்த காணொலியை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். விக்னேஷ்ஜி, சென்னை டு my இதுதான் வெளிச்சம் அதிகமாக வச்சு சென்னைக்கு எப்போ மழை வரும்? அதனால மழை பெஞ்சிருக்கப்பா. சில இடங்களில் விம்கோ நகரில், எண்ணூரில் அந்த மாதிரியான ரீஜியன்லலாம் மழை பதிவானதாக தான் நமக்கு டேட்டா கிடச்சிருக்குது. இவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னு எனக்கு சரியாக எனக்கு புரியல. விக்னேஷ்ஜி, நீங்கள் வந்து கொஞ்சம் தெளிவாக பகிருங்க. ஆங்கிலத்தில் நீங்கள் டைப் பண்ணாலும் அந்த வார்த்தைகள் மற்றவர்களுக்கு புரியுமா யாராவது படிக்கும் போது அப்படிங்கிறத வந்து நீங்களும் கொஞ்சம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இதான் சொல்கிறேன். சென்னை டு my இதுதான் வெளிச்சம் அதிகமாக வச்சு சென்னைக்கு எப்போ மழை வரும் அப்படிங்கிற மாதிரி என்னமோ ஒன்று டைப் பண்ணியிருக்காரு. அது நமக்கே புரியல. RCS Anand அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பருவமழை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தீவிரமாக இருக்குது. ஜூன் 2வது வாரம் முதலே இருந்து தீவிரமாக இருக்குது. எப்போது பருவமழை இடைவெளி கொடுத்து தமிழ்நாட்டுக்கு நல்லதொரு வெப்பச்சலன மழை பெய்யும், முக்கியமாக சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி மற்றும் சங்ககிரி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறார். அதான் பிரேக் மார்ஸ் இமயமலை அடிவார பகுதிகளை தென்மேற்கு பருவமழை ரேகை எட்டும் பொழுது நமக்கான மழை ஓரளவிற்கு நல்ல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். அது தொடர்பாக நான் காணொலியில் சில விளக்கங்கள் வழங்கியிருக்கிறேன். GS GN6BX அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து திருப்பூர் உடுமலைப்பேட்டை பெரியப்பட்டி சி நாகூரில் தூறல் மட்டுமே, மழை எப்போ வரும் ப்ரோ ஆர் கோபால் அப்படிங்கிறத நமக்கு வந்து ஒரு கேள்வியாக வைத்திருக்கிறார். உடுமலைப்பேட்டையை பொறுத்தவரையில் அது வந்து இருக்கிறதே ஒரு டிப்பிக்கலான ஒரு ரீஜனுங்கிறது உங்களுக்கே தெரிந்தது தான். அப்போ மேற்கு திசை காற்று கொஞ்சம் வீரியமாக இருக்குது, அப்பப்போ தூறலை போட்டுட்ருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அந்த பாலக்காடு கணவாய் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்தவரையில் காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்படாத வரையில் அந்த பகுதிகளில் ஒரு பெரிய அளவிலான மழைக்கு வாய்ப்புகள் என்பது குறைவு தான். அகிலா ஜெடி bro, Ennore rain around 21:30, I mean 9:30 PMக்கு அங்கே மழை பதிவாகி இருக்குது போல், அதுதான் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்கி கொண்டிருங்க. சுப்பு பி ஐயா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மேற்கு எப்போது மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதான் நான் ஏற்கனவே உடுமலைப்பேட்டைக்கு சொன்ன பதில் தான் இதுக்கும். நீங்கள் அந்த காணொலியை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கான விளக்கங்கள் அந்த பதில் வந்து கிடைச்சிருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். காற்றின் திசையில் குறிப்பிடத்தக்க வகையில் மாற்றங்கள் ஏற்படாத வரையில் அந்த பகுதிகளில் நம்ம பெரிய அளவில் மழை வந்து எதிர்பார்க்க முடியாது. அது எப்போ நடக்கும்னு கேட்டிங்கன்னா பருவமழை வீரியம் குறைய தொடங்கும் பொழுது அது நடக்கும். அதாவது வடகிழக்கு பருவமழை நெருங்கும் பொழுது இதற்கு இடைப்பட்ட காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதத்தில் கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும். இல்லை அக்டோபர் மாதத்தில் கூட அந்த இடைப்பட்ட காலகட்டம், ஏன்னா உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கவே இப்போலாம் வந்து கொஞ்சம் தாமதமாக தான் தொடங்குது. அது தொடங்குவதற்கு முன்னர், அதற்கு முன்னர் ஒரு 10-15 நாட்கள் அல்லது ஒரு 20 நாட்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அருமையான பீரியட் நம்ம பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஏதாவது சுழற்சிகள் உருவாகும் பொழுது கண்டிஷன்ஸ் இங்கே காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்படும் போது, சுழற்சிகள்னா நம்ம வடக்கு வங்கக்கடலில் இல்லை, அரபிக்கடலில் கடலோரத்தை ஒட்டி, கேரளா கடலோரத்தை ஒட்டி சுழற்சிகள் உருவானுச்சுன்னா இங்கே உங்களுக்கு வந்து காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்படும்.
ஒரு வீக்கரான சர்க்குலேஷனே போதுமானது. அந்த மாதிரிலாம் வந்து உருவாகுமாங்கிறதெல்லாம் வந்து கேள்விக்குறி தான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸை பேஸ் பண்ணி பார்க்கும்போது அதற்கான வாய்ப்பு குறைவு தான். சாத்தியக்கூறுகள் இருக்கும்பொழுது நான் வந்து பகிர்றேன். Aravind S, South Chennai no rain coming only drizzle only sir. Day before yesterday Adambakkam only drizzle only sir அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருங்காலத்தில் மழை பதிவாகும். இனி வரக்கூடிய நாட்கள் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு சாதகமாக தான் இருக்கிறது. சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலும் இனி வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம். சிவராஜ் சிவராஜ், ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை மழை காற்றுல போகுது அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எஸ், காற்று கொஞ்சம் வேகமாக தான் வீசுது. அதுதான் நமக்கும் வந்து இதுவாக இருக்குது. ஸ்டாம் வந்து ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆகிறது கிடையாது. அது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். பட் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு நம்ம கிடைக்கிற மழையை அப்படியே எடுத்துக்கலாம். கொஞ்ச நாள் காத்திருக்கலாம். கண்டிஷன்ஸ் இன்னும் ஃபேவரபுள் ஆகும். அதான் நம்ம தான் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மேற்கு காற்று வீக்கரான பிறகு நமக்கு ஒரு பெட்டரான ரெயின்ஃபால் வந்து கிடைக்கும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஹார்ட்டினை கொடுத்துருக்காரு. உங்களுக்கு முன்னாடி ஹார்ட்டினை கொடுக்குறேன். மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நண்பர், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. தொடர்ந்து நம்முடைய காணொலிகளை நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் இத்தோட நிறைவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் அது கருத்துரை பகுதியில் நீங்கள் கேள்வியாக முன்வைங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை அடுத்த காணொலியில் நான் வழங்கிடுறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.